வணக்கம் நண்பர்களே. இந்த மேக்குலர் டீஜென்ரேஷன்னா என்ன, இது ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, மேக்குலர் டீஜென்ரேஷன் பற்றி முன்னாடியே நான் பேசியிருக்கேன். இப்போது ஒரு எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் பார்வதி அம்மாள், அவங்க வந்து ஒரு காலேஜ் வச்சுருக்காங்க தருமபுரியில். அவங்களுக்கு வந்து ஒரு கண்டிஷன் திடீர்னு பார்த்தா அந்த இமேஜ் வந்து டிஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளியராக ஷார்ப்பாக தெரிய வேண்டிய ஒரு பர்சன் வந்து அப்படியே உடஞ்சிருந்ததுன்னா எப்படி இருக்கும், பிக்சர் உடஞ்சிருந்ததுன்னா, ஒரு கோணல் கோணலாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இதுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் அவங்க அட்டெம்ப்ட் பண்ணியிருக்காங்க, இன்ஜெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ பட் அதில் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் வரல. நான் நான் வந்து அடுத்தது ஐ சஜஸ்டட் ஹர் அவங்களுக்கு stem cell therapy and platelet rich plasma and hyperbaric oxygen therapy try பண்ணேன், சஜஸ்ட் பண்ணேன். அண்ட் ஃபீக்கல் மைக்ரோபயோட்டா டிரான்ஸ்பிளான்ட், இந்த ஃபோர் நாலு என்டிட்டியும் சஜஸ்ட் பண்ணேன். அவங்க வந்து இந்த growth factors with platelet rich plasma அவங்க அட்டம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்தோம். அண்ட் வித் that now இப்போ ரெண்டு மாதம் ஆகுது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு தெரியுது. அவங்களே அவங்களோட ஒரு டெஸ்டிமோனியல் கொடுத்தாங்க. யூஸ்வலாக வந்து இந்த இந்த மாதிரி மக்களுக்கும் இது உபயோகமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, அந்த உணர்வை நம்ம கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணோம்.
எனக்கு வந்து அந்த ரெட்டினாவிலேயே ப்ராப்ளம். அதாவது நான் வந்து ஒரு விஷன்ல வந்து ஒருத்தரை பார்த்தோம்னா அந்த பிம்பம் வந்து நேரா தெரியாது, இப்படி ரொம்ப கிராஸா ஜிக்ஸாக்ல தான் தெரியும், ஸ்ட்ரெயிட்டாவே தெரியாது. மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் போனப்ப ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். அப்போ வந்து என்னை எல்லாருமே பயமுறுத்திட்டாங்க. நாங்கள் கோயம்புத்தூர் போனோம், சென்னை போனோம், இனிமே உங்களுக்கு கண்ணே தெரியாது, இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் செகண்ட் அது சார்கிட்ட அந்த ப்ராப்ளம் வந்தப்ப அவர் வந்து இது ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து பிளாஸ்மா ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்று பண்றேன், உங்க பிளட்டே எடுத்து பண்ணுவோம், அந்த இன்ஜெக்ஷன் வந்து கண்ணில் பண்றது பண்ணோம்னா விதின் உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல டிஃபரன்ஸ் தெரிய ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் அது நம்பிக்கை இல்லை. அப்புறம் எனக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து அன்னைக்கு நெய்வேலியிலிருந்து ஒரு பொண்ணும் காரைக்குடியில இருந்து எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இது பண்ண இந்த பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தது பார்த்துட்டு அப்புறம் நம்மளும் ட்ரீட்மெண்ட் எடுத்தா பரவாயில்லைன்ட்டு அப்புறம் சார்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். பட் ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் தான் பண்ணியிருக்கேன். இப்போ தேர்ட் மந்த் ஆகுது. இப்போவே எனக்கு வந்து நல்லாவே இப்போ அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட அந்த பிம்பம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகல, but more than much better. இப்போ முதலுக்கு இப்போக்கும் நல்லாவே பெட்டரா தெரியுது.
ஸோ இந்த ப்ராப்ளமுக்கு இந்த regenerative medicine is the best. இந்த platelet rich plasma, stem cells, exosomes, இப்போது அந்த கட் மைக்ரோபயோட்டா டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து என்ன கிருமி வயிற்றில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எது இல்லையோ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். ஏதாவது கெட்ட கிருமி இருந்ததுன்னா அதை வந்து நிகேட் பண்ணலாம். ஸோ அந்த டிஎன்ஏ சீக்வன்சிங்கும் பண்ணுறோம். அலாங் வித் that இப்போ ஹைப்பர்பேரிக் ஆக்சிஜன் தெரப்பியும் சஜஸ்ட் பண்ணுறோம். பிளட் டெஸ்ட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதையும் ரெக்டிஃபை பண்ணுறோம். லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ், இப்போ ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கான யோகா கிளாஸஸும் நம்ம ஹாஸ்பிட்டலே வச்சுருக்கோம். அந்த யோகா முறையில் மைண்டை காம் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஏன்னா மனசுக்கு மூளை, கண் அண்ட் வயிற்றுக்கு வந்து நிறையா ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த இது எல்லாத்தையும் நம்ம பண்ணோம். வயிற்றையும் கரெக்ட் பண்ணோம், மைண்டையும் ரெ ரெடி பண்ணோம். உணவு முறைகள்லாம் நம்ம கரெக்டான உணவு முறைகள் சாப் எடுத்துக்கணும். தூக்கம் கரெக்டாக தூங்கிக்கணும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். யார் மேலேயும் வயிற்றுச்சல் இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாத்தையும் சொல்லி அவங்களுக்கு வந்து ஹைட்ரேஷன் லெவல்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணுறப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. அவங்க சந்தோஷமாக சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க அவசியம் காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. ஆர் நேரடியாக வந்து பார்க்கலாம். டாக்டர் சசி ஐ கேர் சேலமில் தான் இருக்குது. ஸோ வந்து பார்க்கலாம். அண்ட் இல்லைன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டாக்டர் சசி. Thank you.